உங்களை மெத்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மகமையாக ஒரு நகரத்தாருக்கு மகமையாக 100 ரூபாய் செலுத்துமாறு உங்களை மெத்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக விளக்கு பூஜை இன்று மாலை வெகு அற்புதமாக 6 மணி அளவில் துவங்க உள்ளது. விளக்கு பூஜைக்கு பதிவு செய்கின்ற ஆட்சிமார்கள் ரூபாய் 151 கவுண்டர்ல செலுத்தி தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பால் குடத்திற்கு 151 ரூபாய் கொடுத்து தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு பாராயணத்தை இனிதே துவங்குமாறு காரைக்குடியிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற திரு வெங்கடாச்சலம் செட்டியார் அவர்களுடைய குழுவினர்களை கேட்டுக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். 13ஆம் தேதி காலையில கல்கத்தா நகரை சுற்றி வருகிற சுற்றுலா இருக்கின்றது. வந்திருக்கின்ற நகரத்தார் பெருமக்களும் ஆட்சிமார்களும் சுற்றுலா செல்ல விருப்பம் உள்ளவர்கள் ரூபாய் 600 செலுத்தி தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னைக்கே பதிவு பண்ணிக்கங்க. அப்பதான் நமக்கு எத்தனை பஸ் வேணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தயவு கூர்ந்து உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்க வந்திருக்கவங்க தனித்தனியா சுற்றுலா எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இவங்க காமிக்கிற மாதிரி 6-7 இடங்களை உங்களால பார்க்கறதுக்கு ஒரு 3000-4000 ரூபாய் செலவாகும். அதுக்கு 600 செலுத்தி வெகு அற்புதமாக சுற்றுலாவில் கலந்து கொள்ளுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வேல் முருகனுக்கு, வடிவேல் முருகனுக்கு, முருகனுக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா.
நன்றி அண்ணன், எங்களுக்கு வாய்ப்பு நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு. நாம் முதலாவதாக ஒரு விநாயகர் பாடலை பாடி பிறகு திருப்புகழை தொடங்க உள்ளோம். சற்று இங்கு இருப்பவர்கள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மங்களத்து நாயகனே மண்ணாளும் முதல் இறைவா, அரோகரா சொல்லுங்க எல்லாரும். பொங்குதன வயிற்றானே பொற்புடைய ரத்தினனே, சங்கரனார் தருவதாலாய் சங்கடத்தை சங்கரிக்கும் எங்கள் குல விடிவிளக்கே எழில்மணியே கணபதியே, அப்பமுடன் பொறிகடலை அவளுடனே அருங்கதலி ஒப்பில்லா மோதகமும் ஒரு மனதாய் ஒப்புவித்து எப்பொழுதும் வணங்கிடவே எனையாள வேண்டும் என அப்பன் அவன் மடியவரும் அருட்கணியே கணபதியே, பிள்ளையாரின் புட்டுடனே பிழை நீக்கும் புத்தியிட்டு எள்ளளவும் சலியாத எம்மனத்தை உமக்காக்கி தெள்ளியனாய் தெளிவதற்கு தீத்தமிழில் போற்றுகின்றேன். உள்ளியதை உள்ளபடி ஓர்ந்தளிப்பாய் கணபதியே. இன்றெடுத்த இப்பணியும் இனி தொடரும் எப்பணியும் நன்மணியே சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியே உன் பணியாய் எடுத்தாண்டு எமை காக்க பொன்மையின்று கணபதியை போற்றி என போற்றுகின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு. இப்பொழுது திருப்புகழ் பாராயணம், அதாவது தொகுப்பு, முதல் தொகுப்பிலிருந்து கல்கை பாடல்களை நாங்கள் இங்கே வரிசையா வச்சிருக்கோம். அந்த 51ஐயும் பாட போறோம். இப்பொழுது பாடல் வந்து நீங்க உங்களுடைய புக் இருந்தா நாங்க நம்பர் கொடுத்தா அதை பாத்துக்கலாம். ஞானம் பெறலாம், நலம் பெறலாம், என்னாலும் மானம் அரசாள் வரம் பெறலாம், மோன வீடேறலாம், யானை கிளையான் திருப்புகழை கூறலாய் காமே கூறு. வேதம் வேண்டாம், சகல வித்தை வேண்டாம், கீதநாதம் வேண்டாம், ஞான நூல் வேண்டாம், ஆதி குரு புகழை மேவுகின்ற கொற்றவந்தாள் போற்றும் திருப்புகழை கேளீர் தினம். ஆறு முகம் தோன்றும், அழகிய வேல் தோன்றும், அவன் ஏறு மயில் தோன்றும், எதிர் தோன்றும், சீறி வரும் சூரன் முடியை துணிந்தோன் திருப்புகழை பாரில் படுத்தினோர் பால். அருவம் ஒரு நான்காகி உருவம் ஒரு நான்காகி அரை இரண்டும் அருவி உள ஒருவருவும் ஒன்றாகி முத்திரமும் பழுத்த ஒன்னா பெருவெளிக்கும் அப்பாலாய் உள்ள பொருள் இனிதெனவே.